வணக்கம் மக்களே, நாளைக்கு நடைபெற உள்ள தளபதியோட தவெக கூட்டத்துக்கு வந்து இன்றைக்கி வந்து தளபதியோட பிரச்சார வாகனம் வந்து புறப்பட்டு ரீச் ஆயிருச்சு அங்கே சேலத்துக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏற்பாடுமே படு மும்முரமாக வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வேறு லெவலில் வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க எல்லாமே. ஸோ தளபதியோட வருகைக்காக சேலம் வெயிட்டிங். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஐநூ ஐயாயிரம் பேர் தான் மேக்ஸிமம் வர முடியும். கியூஆர் கோடோட உள்ள அட்டை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் தவெக நிர்வாகிகள் தான் மோஸ்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பொதுமக்கள் வந்து பார்க்குறது வந்து டவுட்டு தான். ஸோ அதனால் தவெக சார்பாகவே சொல்லியிருக்காங்க, பொதுமக்கள் வந்து வீட்டிலேருந்து பாருங்கள், நேரடி ஒளிபரப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் நடக்கிற இடத்த சுற்றி வந்து மலைகள் இருக்கிறதுனால அங்கேயும் வந்து ஏறி போய் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தடுப்புகள் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ எல்லா இடத்துலையும் வந்து எந்தவித அசம்பாவிதமும் நடக்காதவண்ணா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியோட ஸ்பீச்சுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். அவர் வந்து என்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது தான் பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா வந்து நிறைய நிகழ்வுகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை சுற்றி வந்து தளபதி வந்து என்ன பேச போகிறாரு, கூட்டணி குறித்து என்ன பேச போகிறாரு, ஸோ ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தளபதி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அதை வந்து எல்லாருமே எதிர்த்து பேசியிருக்காங்க, தமிழ்நாட்டில் அது செல்லுபடி ஆகாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதற்கும் வந்து அவரோட கருத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ தளபதியோட ஸ்பீச் நாளைக்கு வந்து ஃபயராக இருக்குங்கிறதுல எந்த வித டவுட்டுமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விசில் சின்னத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து இப்போ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே வந்து தடையை விதிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மைதானத்தில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா துப்புரவு தொழிலாளர்களும் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போக போக எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மாதிரி போலீஸ்க்கும் சரி கண்டக்டருக்குமே சரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ அதுதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இது வந்து இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக இருக்குது. ஸோ தளபதியோட இம்பேக்ட் நல்லாவே க்ரியேட் ஆகிருக்கு. சின்ன முதல் எல்லாத்தையுமே வந்து அதோட ரீச் வந்து தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அது நல்லாவே தெரியுது பார்க்கும்போது. ஸோ என்ன நடந்தாலும் சரி தவெகவோட ரீச் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ நல்லதே நடக்கும், கான்ஃபிடண்டாக இருப்போம், வெற்றி நிச்சயம்.